ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் நல்லபடியாக தாலி கோக்குற ஃபங்க்ஷன் நடந்து முடிச்சிருது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேவதிக்கு வந்து Karthik பற்றி நினைப்பாகவே இருக்குது. ஏன்னா நமக்காக இவ்வளோ பெரிய பழியை வந்து ராஜா வந்து ஏற்றுக்கிட்டாரு, இவ்வளோ நல்லவனாக இருக்கான் அப்படின்னா ராஜா சொல்கிற மாதிரி இந்த விஷயத்துக்கும் ராஜாவுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அம்மாவோட கட்டாயத்தின் பேரில் தான் ராஜா என்னோட கழுத்தில் தாலி கட்டியிருக்கணுங்கிற மாதிரி ரேவதி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதும் எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அப்போ சந்திரா நடந்த விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொன்னதும், ச்சே எங்கேருந்து தான் வாரானோ தெரியா, எல்லா இடத்துலையும் எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சிவனாண்டி செம்ம டென்ஷன்ல ஃபோனை வச்சுட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா அங்கே இருக்கிற ஒருத்தங்க வெயிட் பண்ண சொன்னதும் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ Karthik வந்து அவங்க கம்பெனியில ஒர்க் பண்ண போதும் ஒரு அவார்ட் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த போட்டோ இருக்கு. ஸோ அதை பார்த்து சிவனாண்டி அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அங்கே வந்தவர்கிட்ட இவர் யாரு அப்படின்னதும் இவர் தான் அபிராமியோட எல்லா கம்பெனியோட எம்டி, அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சேதுபதியோட நல்ல ஒரு கடைசி பேரன் அப்படின்னதும் நம்ம சிவனாண்டிக்கு சம அதிர்ச்சி ஆகுறது அதிர்ச்சி ஆகுது. முக்கியமா இதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஜாக்பாட், எதிரியே சாமுண்டீஸ்வரி மருமகன் ஆக்கியிருக்கா அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமா சந்திரா கிட்ட ஓடி போய் நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, அவனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கான நேரம் வந்துருச்சு சந்திரா, போ போய் உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு அப்படின்னதும் உடனே சந்திரா செம்ம ஹாப்பியா கிளம்பி நேரா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கூடவே நம்ம Karthik நின்று பாக்குறாங்க. உடனே சந்திரா வந்து கார்த்தியை பார்த்து யோசிக்கிறாங்க, என்னடா அக் அக்கா கூட ரொம்ப நெருக்கமா இருக்கியா, இரு இப்போவே உன்னை பற்றிய ரகசியங்கள் எல்லாத்தையும் நான் என் அக்கா கிட்ட சொல்றேன் அப்படின்னுட்டு சந்திரா வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. அப்போ Karthik யோசிக்கிறாங்க, என்ன இது இவங்களோட மொழியே சரியில்லையே அப்படின்னு. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி, என்ன சந்திரா கண்ண நேரமா வந்துட்டு இருக்க, ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருக்கு, என்ன சட்டு போட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னதோ, அக்கா சில பல உண்மைகள் உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னதோ, என்ன சொல்ற சந்திரா, இதோ இருக்கா நீ நீ ஆசைப்பட்டு செலக்ட் பண்ணி கட்டின மாப்பிள்ளை, இவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுக்கா, இவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி, என்ன சந்திரா அவன்னா மாப்பிள்ளைய பற்றி தப்பா பேச வந்துட்டியா? இல்லக்கா ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன், இவன் வேற யாரும் கிடையாது அப்படின்னதும் உடனே நம்ம Karthik வந்து என்ன பண்றாங்கன்னா சந்திராவோட போனுக்கு ஒரு வீடியோ வந்து அனுப்புறாங்க. அந்த வீடியோல என்ன இருக்குன்னா நம்ம சந்திரா வந்து நிறைய வாட்டி சிவனாண்டி கூட பேசியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து நம்ம Karthik வீடியோ எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாமுண்டீஸ்வரியை பழி வாங்கியே தீருவான் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க.
இதை பார்த்து சந்திரா செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, என்ன சந்திரா மாப்பிள்ளையை பற்றி அது இதுன்னு சொல்ல வந்துட்டு அமைதியா நின்றுட்டு இருக்க, இங்க பாரு உன் பேச்சுவார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஒழுங்கா என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னதும், அக்கா அது வந்து இங்க பாருக்கா, இவன் கண்டிப்பா நம்ம குடும்பத்தை ஏமாத்தி தான் வந்திருக்கான், அது ஏக்கா உன்கிட்ட உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னது. ஐயோ சொன்ன புராணத்தையே திருப்பி திருப்பி பாடிட்டு இருக்கேன், இங்க பாரு சந்திரா, என்கிட்ட என்ன விஷயம் வேணும்னாலும் நீ டைம் எடுத்து பேசு, கண்டிப்பா உனக்காக நான் டைம் ஒதுக்குவேன். இன்னொரு வாட்டி என் மாப்பிள்ளையை பற்றி அது இதுன்னு சொன்னேன், அதுக்கப்புறமா நீ இந்த அக்காவா பார்க்க மாட்டேன், வேற மாதிரி பார்ப்ப அப்படின்னு செம்மையா மிரட்டிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. உடனே நம்ம Karthik வந்து, இங்க பாருங்க நான் தான் சொன்னேன்ல உங்களால என்ன எதுவுமே பண்ண முடியாது, எதுக்காக இப்படி அடிக்கடி என்கிட்ட நீங்களும் உங்க புருஷனும் அசிங்கப்பட்டு நிக்கீங்க, என்ன உங்க புருஷன் அந்த ஆஃபீஸில் போய் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாரா, எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க என்ன போனாலும் எனக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும், அது மட்டும் கிடையாது, அதான் என்னை பற்றி உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, ஏதோ பெருசா என்னை பற்றி யார் என்ன எதுன்னு கண்டுபிடிச்சி கழுத்து பிடிச்சி அத்தையே வெளியில தள்ளுவாங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்ன கம்முன்னு நிக்கிறீங்க, போங்க, நீங்க சொன்னா அடுத்த நொடியே உங்க கூட என் கூட சேர்ந்து நீங்களும் வெளியில வர வேண்டி இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னதும், டேய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, ச்சே உண்மை தெரிஞ்சும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன் அப்படின்னு செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க நம்ம சந்திரா. இங்க பாருங்க, ஒரு வேளை நீங்க வந்து என்ன போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களை போட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நடந்த விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொன்னதும், இதை சும்மா விடக்கூடாது சந்திரா, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சிவனாண்டி வந்து திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Karthik வந்து வீடியோவை சாமுண்டீஸ்வரி கிட்ட காமிக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி நம்பிக்கை துரோகி அப்படின்னு சந்திராவை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. பார்த்தா இது எல்லாமே நம்ம சந்திரா கண்ட கனவு. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.